ஓம் சாய்ராம். நம்ம வந்து இன்றைக்கு இரண்டாவது அத்தியாயம் இப்போ சொல்ல போகிறேன். ஏன்னா நிறைய பக்தர்களுடைய ஒரு ஆதரவும் நம்ம தம்பி நீங்கள் கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய முயற்சினால தான் நான் வந்து இந்த பாபாவுடைய சத்சரிதமே நாங்கள் சொல்கிறோம். நந்தகுமார் உங்களுக்கு ரொம்ப நன்றி. மற்ற எல்லாரும் நிறைய பக்தர்கள் கேட்டுக்கிட்டாங்க. இந்த சத்சரிதம் சொல்றதுல ஏதாவது குறைகள் நிறை குறைகள் இருந்தாலும் அது வந்து மன்னிச்சு அந்த சத்சரிதம் நீங்கள் ஏற்றுக்காங்க. இப்போ வந்து இரண்டாவது அத்தியாயம். முதல் அத்தியாயத்தில் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, காலரா பரவச்சு அதுக்கு வந்து கோதுமை மாவை அரைச்சி அந்த ஊர் கிராமத்து இலையில கொட்டிக்கிட்டா அது வந்து சரியாயிரும்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த அந்த அரைக்கிற கல் வந்து கீழே மேலே அப்படிங்கிறது வந்து அந்த பக்தி ஞானம், அந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு ஒரு ஞானம் கிடைக்கிறதா இருந்தால் பக்தி மார்க்கத்தில் முயற்சி பண்ணி நம்மளுக்கு உள்ளுக்குள்ளாலே கடவுள் இருக்காரு, அந்த ஞானத்தை பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இன்றைக்கு இரண்டாவது அத்தியாயம். இரண்டாவது அத்தியாயத்தில் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஹேமர் பந்த் அவர் வந்து இந்த ஆசிரியர், நம்ம புக்கோடைய ஆசிரியர். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவருக்கு வந்து உள்ளுணர்வுலேயே சொல்ல, நாம வந்து ஒரு நல்ல ஒரு பாபாவுக்கு சத்சரிதம் எழுதணும் அப்படின்னு சொல்லும்போது அவருக்குள்ளாரே உள்ள உள்ளுணர்வு சொல்லும்போது, நாம எப்படி எழுதுறது, நாம ஒரு பெரிய ஆசிரியர் இல்லை, பெரிய ஞானி இல்லை, நாம ஒரு சத்சரிதம் எழுதுறதா இருந்தால் பெரிய ஞானியா இருக்கணும், ஒரு ஆசிரியராக இருக்கணும், பெரிய புலமை வாய்ந்தவங்களா இருக்கணும், ஏழு கடலை கூட அளந்துடலாம், அதே மாதிரி அந்த வானத்துக்கு கூட திரைகள் போடலாம். ஆனால் ஒரு பெரிய ஞானியோட ஒரு வாழ்க்கை வரலாறு எழுதுறதுக்கு அவங்களுக்கு ஒரு அறிவு வேணும், அதை விட அவங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருந்திருக்காரு. அதுக்காக அவர் வந்து அவருடைய ஃப்ரெண்டு சாமா அப்படிங்கிறவர் வந்து அவர் கூடவே இருந்திருக்காரு. பாபா ஆயிரத்தி எட்நூறு வாக்கில் ஆயிரத்தி எட்நூறு வாக்கில் அந்த காலத்துல வந்து தாஸ்கணுவெல்லாம் அவருடைய பாடல்கள் நிறையா பேர் பாடியிருக்காங்க. நிறையா பேர் வந்து சாவித்ரிபாய் அப்படிங்கிற டெண்டுல்கர், ரகுநாத் டெண்டுல்கர் அவங்கெல்லாம் அவருடைய சத்சரிதம் நிறைய எழுதியிருக்காங்க ஆயிரத்தி எட்நூறுல. ஆனால் இவர் வந்து எழுதும்போது நம்ம அவருடைய பர்மிஷன் இல்லாத எழுதக்கூடாது அப்படிங்கிறதாக ஷாமா அப்படிங்கிறவர்கிட்ட, ஐயா இந்த மாதிரி கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க, ஏன்னா பாபா கிட்ட எதுவுமே ஒரு ஆசீர்வாதம் வாங்காத செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஷாமா போய் சொல்லியிருக்காரு. ஐயா இந்த மாதிரி ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் வந்து உங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு உங்களுடைய சத்சரிதம் எழுதுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்க வந்து அவர் சாமா சொல்லியிருக்காரு, நான் ஒரு ஏழை பக்கிரி, எனக்கெல்லாம் எதுக்கு இது அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஆனா உங்களுடைய வந்து வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சாதான் இந்த மாதிரி ஒரு மகான் இருந்து எல்லா உயிர்களுக்கும் நல்லது பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரியணும் ஐயா அப்படின்னு சரி அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லு அப்படின்னு அவர் பக்கத்திலேயே இருந்தா இருக்காரு. அப்புறம் போனதும் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது அவர் கையில வச்சு தலை மேல கை வச்சு உதி விபூதி எல்லாம் கொடுத்துருக்காரு. அவர் ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைஞ்சிட்டாராமா ஹேமத் வந்து. அப்ப வந்து சாய்ராம் சொன்னாராமா, நானே என்னுடைய கதை எழுதுவேன், உனக்குள்ளார புகுந்து நீ வந்து அது ஒரு கருவி, புறக்கருவி, அதனால வந்து இதுல வந்து எந்த விவாதமோ எந்த ஒரு எந்த ஒரு நோக்கமும் இதுல இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு நல்லதை பரப்பணும், எல்லாரும் ஒரு நம்பிக்கை பொறுமையோட இருக்கணும், அந்த ஒரு நோக்கத்தோட தான் இந்த சத்சரிதம் எழுதணும், பொறுமையா நல்ல விதமா எழுதுன்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு. அப்புறம் வந்து இவர் வந்து இங்க ஷீரடி வர்றதுக்கு முன்னாடியே இவருக்குள்ளார ஒரு மனசுல ஒரு சஞ்சலம். யாரு? ஹேமத் வந்து இந்த சத்சரிதம் எழுதினவருக்கு என்ன சஞ்சலம் அப்படின்னா, நாம வந்து எல்லாருமே நினைக்கிறோமே உடனே வேண்டும் உடனே நடந்துடணும், அவங்களுக்கெல்லாம் நடந்துருச்சு, நாம ஒரு வருஷம் வேண்டியும் நடக்கலைன்னெல்லாம் சொல்றோம்ல. அப்ப வந்து அவருடைய நண்பருடைய மகன் ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்திருக்காரு, ரொம்ப காய்ச்சலா படுத்திருக்காரு. அவங்களும் எல்லா டாக்டரும் எல்லா மருத்துவரையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க, ஆனா எதுவுமே பலன் அடிக்கல. அந்த தம்பி இறந்துட்டாரு. உடனே வந்து இவரு இவ்வளவு குருவை வணங்கி இவ்வளவு தூரம் நடந்து இப்படி ஆயிடுச்சு, என்ன குரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா ஷீரடிக்கு போகாம உட்காந்துடுறாரு. அப்ப வந்து அவருடைய ஃப்ரெண்ட் அந்த டூருக்கு வந்து அந்த வழியா வரும்போது, என்ன ஏன்பா நீங்க இன்னைக்கு வரலையே ஹேமத் வந்து ஷீரடிக்கு இன்னும் வரல அப்படிங்கும்போது, நான் வரலப்பா. இல்ல நீ அதை நினைக்க வேண்டாம், அவங்க அவங்களுடைய கர்மா, யாருமே உடனே நடக்குதுன்னா அந்த நம்பிக்கை, அந்த ஒரு பொறுமையா எத்தனையோ பாவங்கள் செஞ்சிருப்பாங்க, அந்த கர்மாவெல்லாம் களைஞ்ச பின்னாடிதான் இங்க பாபா கிட்ட வரும்போது பத்து வருஷமா இருபது வருஷமா போன பிறவில செஞ்ச கர்மாவெல்லாம் விரைவில் களைஞ்சிரும். அதனால வந்து அவருக்கு வந்து அப்படி நடந்துக்கு, நீ அதை பத்தியெல்லாம் கவலைப்பட வேண்டாம், நீ கிளம்பி வா அப்படின்னு சொன்னங்காட்டி அவர் ரயில் ஏறி வந்திருக்காரு. ட்ரெயின்ல உட்கார்ந்துருக்கும் போது அவர் வந்து மண்மாட்டுங்கிற இடத்துக்கு போகணும், அந்த இடத்துக்கு போறதுக்காக டிக்கெட் எடுக்கிறதுக்காக உட்கார்ந்துருக்காரு. அப்ப வந்து ஒரு முஸ்லீம் பெரியவர் வந்திருக்காரு. நீங்க போக வேண்டிய இடம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த மாதிரி மண்மாட்டு போய் ஷீரடி, மண்மாட்டு இந்த அந்த இடத்துக்கு வெளியே போகாது, போர் பந்தரி அப்படிங்கிற இடத்துக்கே ஷார்ட்கட்டு, அங்கே சீக்கிரம் போயிடலாம், நீங்க அந்த இடத்துக்கு போங்க அப்படிங்கும்போது தான் அப்பதான் நினைச்சுக்கிட்டாராம் பாபாவை, இவர் யாருன்னே தெரியாது, அவர் வந்து நம்மகிட்ட இந்த இடத்துக்கு போகாத நேரம் அங்கே போன்னு சொல்றாரு. நான் உடனே விரைவில் சீரடியா அடைஞ்ச பின்னாடி தான் அவர் பாபா வந்து அங்கே போயிட்டு அவருடைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இருந்தங்காட்டி நீ உடனே வந்து அப்புறம் கூட வந்து குளிச்சுக்கலாம், சாய்ராம் வந்து இப்போ ஃப்ரீயா உட்காந்துருக்காரு, நீங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் தரிசனம் பண்ணிட்டு உடனே போயிருக்கார். கைகள் முகம் கழுவிட்டு உடனே போய் தரிசனம் பண்ணும்போது அவர் பாதத்துல தொட்டு உட்கார்ந்து அப்படியே அவர் அழுகும்போது அவருக்கே தெரியல, அவ்வளோ ஒரு அவர் இத்தனை பிறவில இவ்வளவு சந்தோஷம் மகிழ்ச்சி எதுவுமே அவருக்கு அவ்வளோ ஒரு பேரானந்தம், பிறவியற்ற நிலை அவ்வளோ ஒரு பேரா பேரானந்தம் கிடைச்சதான். அது வந்து உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி ஒரு ஆனந்தம், ஒரு தியான நிலை எல்லாத்துக்குமே கிடைக்கும். இப்ப நான் சொல்றது எல்லாத்துக்குமே கிடைக்கும். ஆனா அதுக்கு வந்து நம்பிக்கை பொறுமையோட இருக்கணும். அந்த ஆனந்தம் உங்களுக்குள்ளாரே இருக்குது. கண்டிப்பா நீங்க இந்த இடத்துக்கு வரும்போது எல்லாத்துக்கும் அந்த இடம் அந்த இது கிடைக்கும். உங்களுக்குள்ளாரே பாபா இருக்காரு, நீங்க எல்லாருமே தரிசனம் பண்ணலாம். அந்த இந்த பிறவியோட நோக்கமே அவருக்கு கிடைச்ச மாதிரி ரொம்ப ஆனந்தமா இருந்ததுதான். அவர் உடனே போய் எல்லாத்துக்கிட்டையும் சொன்னாராமா, இந்த மாதிரி எனக்கு வந்து ரொம்ப ஆனந்தமா இருந்தது, ரொம்ப தரிசனம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி. அப்புறம் வந்து அடுத்த நாள் வந்து அவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. அடுத்த நாள் அங்கே வந்திருக்கும் போது ஒருத்தர் கேட்டாராமா, அவர் வந்து நம்ம பார்த்துட்டு ஒரு விவாதம் பண்ணியிருக்காங்க. அவங்க கே போறதுக்கு முன்னாடியே ஒரு விவாதம், நம்மளுக்கு குரு தேவையா அப்படின்னு எல்லாம். குரு எதுக்கு? நம்மளே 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 நல்லா இருக்கிறவே நம்மளுக்கு எதுக்காக குரு? ஒண்ணுமே தெரியாதவனுக்கு கூட குரு தேவை. நாம உழைச்சி சம்பாதிச்சு நாம சாப்பிட்டுக்கிறோம், நம்மளுக்கு எதுக்கு குரு அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அது பேசிட்டு அடுத்த நாள் அவங்க போகும்போது பாபா வந்து என்ன சூடான விவாதம் நடந்திருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. இவருக்கு எப்படி தெரியும்? ரொம்ப தூரத்தில் நாம இங்க இருக்கோம், குருவருடைய தூரத்துல வந்து இருக்கும்போது அவ்வளவு தூரத்துல இருக்கும்போது எப்படி இவருக்கு காது கேட்டிருக்கோம் எப்படி? அதுதான் ஞானி. நாம இங்க பேசிட்டு இருக்கும்போது, நாம இங்க நினைச்சிட்டு இருக்கும்போது எல்லாமே அவருக்கு தெரியும். நான் இன்னைக்கு சத்சரிதம் பாபா நான் சொல்றேன், நீங்க தான் பேசுறீங்க, நான் பேசல அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்து நின்ன. எப்படி பாபா பூ கொடுத்தாருல்ல, அதுதான் பாபா. அதனால வந்து அவர் அந்த இடத்துல வந்து நின்று எப்படி அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் சொன்னாங்களாமா, இல்ல நாங்க வந்து விவாதம் பண்ணிட்டோம். ஹேமந்த் பந்த் நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னாராம். ஹேமந்த் பந்த்ங்கிறவர் தான் அவருக்கு பேர் வச்சது, பாபா தான் பேர் வச்சது. ஹேமந்த் பந்த் அப்படிங்கிற பேர் என்னன்னா, பெரிய அரசர், அந்த அரசர்ல பெரிய மந்திரி, நல்ல தலை சிறந்த மந்திரி. அவர் வந்து கணக்கிலேயே நல்ல புது வகையான கணக்குகளெல்லாம் அவர் கண்டுபிடிச்சிருக்காரு, நிறைய நிர்வாகம் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு அந்த ஒரு பதவி நம்மளுக்கு கொடுத்துருக்காரே அப்படின்னு நினைச்சிருக்காரு. என்ன காரணம்னா, அவரு தான் ஹேமாத் பந்த் தான் ரொம்ப வருஷம் அந்த சத்திய சாய் அவருடைய ஷீரடியை வந்து பாபாவுடைய ரொம்ப நிர்வாகம் பண்ணி நல்லா வச்சிருந்திருக்காரு. இந்த உலகம் பூரா சத்சரிதம் வந்து பரவி பாபாவுடைய புகழ் பரவறதுக்கு சத்சரிதம் புக்கு எழுதுனதுக்கு இந்த ஹேமாத் பந்த் அப்படிங்கிற பட்டம் கொடுத்துருக்காரு. அது போக வந்து அந்த குரு என்ன ஏதுன்னு கேட்கும்போது அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும்போது டீச்சர் வந்து அவர் கேட்டாராமா. டீச்சர் வந்து டீச்சர் வந்துங்க நான் வந்து இப்போ ஷீரடி விட்டு போகணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமா அப்படின்னு. எங்க போகணும் அப்படின்னு சொல்லும்போது உயர போகணும். உயரம்னா எங்க? எல்லாரும் அங்கதான் போறோம், அதனால உயர போகணும். அந்த போற வழி எப்படி இருக்கும்னு அப்படின்னு கேட்டாராம். போற வழி கரடு முரடான வழி வழி அது வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னாராம். அங்க புலி சிங்கம் எல்லாமே இருக்கும், முள் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்படிங்கும்போது அதுக்கு வேற என்ன பண்ணணும்? குரு வழிகாட்டி இருந்தா எப்படி இருக்கும்? வழிகாட்டி இருந்தா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வழிகாட்டி இருந்தா நீங்க நல்லா ஸ்மூத்தா நல்லா சந்தோஷமா நீங்க போற வேண்டிய குறிக்கோளை விரைவில் அடைவீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்மளுக்கு குரு அவசியம். அந்த குரு வந்து சொன்னாதான் நம்பிக்கை, பொறுமை. இதை வந்து நம்ம எல்லாரையும் நம்ம சொல்ல இல்லையா, அந்த அத்தியாயத்திலே வருது கீழ் பகுதியில ஸ்ரீராமர் ஸ்ரீ ஸ்ரீகிருஷ்ணன் அவருக்கே வந்து குரு இருந்தாங்க. யாரு? வசிஷ்டர், இந்த மாதிரி இருந்த சாந்தினி, அவங்கெல்லாம் குரு. அவங்க வந்து குருகிட்ட அடைக்கலமாகி அவங்களுடைய குறிக்கோள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் போனாங்க. அந்த பெரிய மகான் கடவுளே. அதனால நம்மளுக்கும் குரு, நீங்க யாரு வேணாலும் குருவா ஏத்துக்கலாம். அந்த குரு பாபாவா இருந்து நம்மளுக்கு வந்து போதிச்சது நம்பிக்கை, பொறுமை. நீங்க ஒண்ணு இப்ப வேண்டீங்கன்னா அந்த நம்பிக்கையோட இருங்க, பொறுமையா இருங்க. வெகு சீக்கிரத்துல உங்களுக்கு நடக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். சாயி படிங்க. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஆல் the best. வாங்க.